Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான ரெசிபி பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி இருந்தாலே போதும். கூடவே கொஞ்சம் வீட்டில் உள்ள உளுந்தையும் சேர்த்துக்கங்க. அழகான குண்டு குண்டு பால் பணியாரம் நீங்களும் உங்கள் வீட்டிலே செய்யலாம். இதை ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணலாங்க. இதுக்கு வேறு எந்த பொருட்களுமே தேவையில்லை. பச்சரிசி உளுந்து இது ரெண்டும் இருந்தாலே போதும். காலையில் டிஃபனுக்கோ இல்லை ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பண்ணி கொடுக்கலாம். இதை சிம்பிளாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே செய்யலாம். இதை எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு சின்ன உலக்கு நான் எடுத்திருக்கேன். அதில் 2 உலக்களவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட உளுந்து இல்லைனாலும் மெஷர்மெண்ட் கப்பாலேயோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன பவுலாலேயோ கூட அளந்து சேர்த்துக்கோங்க. ஆனால் உளுந்தை எந்த கப்பால் அளந்து சேர்க்குறீங்களோ அதே கப்பை வச்சு தான் பச்சரிசியும் அளந்து சேர்த்துக்கணும். 2 உலக்களவுக்கு உளுந்து சேர்த்ததுக்கு 2 உலக்களவு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். ரெண்டத்தையுமே சரி சம அளவு சேர்த்துக்கணும், அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ இந்த பச்சரிசி உளுந்தில் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 2 மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், அடுத்த ஒரு 2 மணி நேரம் ஆச்சு. நல்லா அரிசியும் உளுந்தும் ஊறி வந்துருச்சு. இதுக்கப்புறமா நல்லா ஒரு 2 முறை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அரிசியும் உளுந்தையும் நல்லா 2 முறை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த மிக்சி ஜாரில் அரிசியும் உளுந்தையும் சேர்த்து முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை ரொம்ப கொரகொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி சேர்த்துடக்கூடாது. தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோன்னா நமக்கு வந்து பணியாரம் செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்குங்க, அப்போ தான் பணியாரம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சியில் அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூனோ அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். பாருங்கள், மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், நான் இப்போ பச்சரிசிலையும் உளுந்துலையும் அரைக்கும் போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே இல்லை. தண்ணி சேர்க்காமலே நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைப்பட்டு வந்துருச்சு. பச்சரிசியும் உளுந்தும் நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டாலே போதும். நம்ம மிக்சியில் அரைக்கும் போது தண்ணி சேர்க்க தேவையே இல்லை. நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைப்பட்டு வந்துடும். அவ்வளோதான். இதை நம்ம பணியாரம் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஏற்கனவே அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு நான் எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கையாலே சின்ன சின்ன உருண்டையாக சேர்த்துக்கங்க. ஸ்பூனாலேயோ இல்லை சின்ன கரண்டியாலேயோ கூட நம்ம மாவை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஆனால் கையால் மாவு வந்து எண்ணெயில் சேர்க்கும் போது எல்லா பலகாரமுமே கிட்டத்தட்ட ஒரே ஷேப்பில் கரெக்டாக கிடைக்கும். அதுக்காக தான் நான் கையில் சேர்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கையில் செய்யும்போது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த பாத்திரத்தில் எவ்வளோ பணியாரம் செய்ய முடியுதோ அந்த அளவுக்கு நான் இப்போ மாவு சேர்த்துட்டேன். நல்லா ஒரு பக்கம் வெந்த உடனே இன்னொரு பக்கமும் பலகாரத்தை திருப்பி விட்டுக்கோங்க. பலகாரம் வேகும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமுமே நல்லா கோல்டன் கலரில் வெந்து வந்தோடனே இது எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், கையால் தான் மாவு சேர்த்தேன். எவ்வளோ குண்டு குண்டாக சூப்பராக பணியாரம் ரெடியாகி வந்துருச்சு. ரெண்டு பக்கமுமே நல்லா கோல்டன் கலரில் செவந்து வந்துருச்சு. இதை அப்படியே வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்கிற பலகாரத்தையுமே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இப்போ நம்ம ரேஷன் கடை பச்சரிசி உளுந்து ரெண்டத்தையும் வச்சு சூப்பரான பணியாரம் செஞ்சு முடிச்சாச்சு. இதை அப்படியே கூட நம்ம சாப்பிட்லாம். நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். இதில் வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுக்காக சுகரும் சேர்த்துட்டேன். இப்போ இந்த தேங்காய் பாலை நல்லா இந்த பலகாரம் ஊறி வர்ற அளவுக்கு இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் தான் சேர்க்கணுங்கிறது இல்லை, உங்ககிட்ட மாட்டுப்பாலோ இல்லை பாக்கெட் பாலோ இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், பால் சேர்த்தாச்சு. இந்த பணியாரம் எல்லாமே நல்லா இந்த பாலில் ஊறி வரட்டும். அது வரைக்கும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆச்சு. பலகாரம் எல்லாமே பாலில் நல்லா ஊறி வந்துருச்சு. குழந்தைங்க எல்லாருமே நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக இதை மாதத்தில் ஒரு நாளாவது செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.